ராமேஸ்வரத்தில் ரூபாய் ஐநூத்தி ஐம்பது கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள புதிய ரயில் பாலத்தின் கட்டுமான பணிகள் நிறைவடைந்து திறப்பு விழா நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து பாம்பன் புதிய பாலம் திறப்பு விழா ஏற்பாடு மற்றும் பிரதமர் பங்கேற்கும் நிகழ்ச்சிகள் தொடர்பான முன்னேற்பாடுகள் குறித்து ஆய்வு செய்வதற்காக தென்னக ரயில்வே பொது மேலாளர் ஆர் என் சிங், தென்னக ரயில்வேயின் மதுரை கோட்ட மேலாளர் சரத் ஸ்ரீவத்சவா உள்ளிட்டோர் அடங்கிய குழு கடந்த வாரம் பாம்பன் சாலை பாலத்தின் மையப்பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த தற்காலிக மேடையில் நின்றவாறு பாம்பன் புதிய ரயில் பாலத்தின் ரயில்களை இயக்கி சோதனை செய்தனர். ராமேஸ்வரம் பேருந்து நிலையம் அருகே உள்ள மைதானத்தில் பிரதமர் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சி மேடை அமைப்பது குறித்தும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்தும் தென்னக ரயில்வே பொது மேலாளர் ஆய்வு செய்தார். அதன் பின்னர் ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தில் நடைபெற்று வரும் கட்டுமான பணிகளை ஆய்வு செய்து ரயில் நிலைய பணிகள் குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தென்னக ரயில்வே பொது மேலாளர் ஆர் என் சிங், ராமேஸ்வரத்தில் கட்டப்பட்டு வரும் புதிய ரயில் நிலையத்தின் பணிகள் அறுபது சதவீதம் நிறைவடைந்துள்ளதாகவும் ஆகஸ்ட் மாதம் கட்டுமான பணிகள் நிறைவடைந்து மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்துவிடப்படும் எனவும் பாம்பன் புதிய ரயில் பாலம் விரைவில் திறக்கப்படும் என்றும் திறப்பு விழாவில் பாரத பிரதமர் கலந்து கொள்வார் எனவும் தெரிவித்தார். தமிழ்நாடு முதலமைச்சர் கூட்டுறவுத்துறையின் மூலம் ஆயிரம் முதல்வர் மருந்தகங்களை காணொலி காட்சியின் மூலம் திறந்து வைத்ததை தொடர்ந்து ராமநாதபுரம் நகரில் உள்ள முதல்வர் மருந்தக விற்பனை மையத்தில் பால்வளத்துறை அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். தமிழ்நாடு புதுமை முயற்சி திட்டத்தின் கீழ் ராமநாதபுரம் மாவட்டத்தில் மாதிரி மீன் பண்ணையில் கொடுவாய் மீன் குஞ்சு வளர்த்தல், மீன் வளர்த்தல் மற்றும் மீன்வள தொழில் முனைவோருக்கு குளம் சார்ந்த கொடுவா மீன் வளர்ப்பு பயிற்சி அளித்தல் திட்டம் ராமநாதபுரம் மீன்வளம் மற்றும் மீன்வள நலத்துறை அலுவலகம் மூலம் வழங்கப்பட உள்ளது. மேற்படி திட்டத்தின் கீழ் இப்பயிற்சிக்கு ஐம்பது பயிற்சியாளர்களுக்கு இரு கட்டங்களாக மூன்று நாட்களுக்கு பயிற்சி வழங்கிட சென்னை மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை ஆணையரால் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இப்பயிற்சியில் குறைந்தபட்சம் அரை ஹெக்டேர் நிலம் மற்றும் நன்னீர் அல்லது உவர்நீர் வசதியுள்ள மீன் வளர்ப்பில் ஆர்வமுள்ள பயனாளிகள் வரும் இருபத்தி எட்டாம் தேதிக்குள் ராமநாதபுரம் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை உதவி இயக்குநர் அலுவலகத்தை தொடர்பு கொண்டு விண்ணப்பம் பெற்று பயன்பெற கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. பயிற்சியில் கலந்து கொள்ளும் பயிற்சியாளர்களுக்கு பயணப்படி, தினப்படி, பயிற்சி கையேடு, சிற்றுண்டி மற்றும் உணவு வழங்கப்படும். பயிற்சி தொடர்பான விவரங்களை அறிய உதவி இயக்குநர் அலுவலகம், மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை, ராமநாதபுரம், ஒருங்கிணைந்த மீன்துறை அலுவலக கட்டிடம், மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம், ராமநாதபுரம் என்ற முகவரியில் இயங்கி வரும் அலுவலகத்தை தொடர்பு கொண்டு பயன்பெறுமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் சிம்ரன்ஜித் காலோன் தெரிவித்துள்ளார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள இளைஞர் நீதி குழுமத்திற்கு சமூக பணி உறுப்பினர்கள் நியமிக்கப்படுவதற்காக குறிப்பிடப்பட்டுள்ள தகுதிகளை கொண்ட தகுதி வாய்ந்த நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன.
இளைஞர் நீதி குழுமத்திற்கு ஒரு பெண் உட்பட இரண்டு சமூக பணி உறுப்பினர்கள் அரசால் மதிப்பூதிய அடிப்படையில் நியமிக்கப்பட உள்ளனர். விண்ணப்பதாரர்கள் குழந்தைகள் தொடர்பான உடல் நலம், கல்வி அல்லது குழந்தைகளுக்கான நலப்பணியில் குறைந்தது ஏழு ஆண்டுகள் முனைப்புடன் ஈடுபாடு கொண்டவராக இருத்தல் வேண்டும். அல்லது குழந்தை உளவியல், மனநல மருத்துவம், சமூகவியல் அல்லது சட்டம் ஆகியவற்றில் ஏதேனும் பட்டம் பெற்று தொழில் புரிவராக இருத்தல் வேண்டும். தகுதி வாய்ந்த நபர்கள் வரும் மார்ச் ஏழாம் தேதி மாலை ஐந்து மணிக்குள் இயக்குனர், குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை, முன்னூறு புரசைவாக்கம் நெடுஞ்சாலை, கெல்லிஸ், சென்னை ஆறு லட்சத்தி பத்து என்ற முகவரியில் கிடைக்குமாறு விண்ணப்பிக்கலாம். ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு உட்பட்ட ராமநாதபுரம், ராமேஸ்வரம், கீழக்கரை, ராஜசிங்கமங்கலம், திருவாடனை, பரமக்குடி, கமுதி, கடலாடி மற்றும் முதுகுளத்தூர் வட்டங்களில் உள்ள நியாய விலைக் கடைகளில் அத்தியாவசிய பொருட்கள் பெற்று வரும் அனைத்து முன்னுரிமை பெற்ற குடும்ப அட்டைதாரர்கள் பி ஹெச் ஹெச் மற்றும் அந்தியோதய அன்ன யோஜனா ஏ ஏ ஒய் குடும்ப அட்டைதாரர்கள் ஐந்து வயதிற்கு மேற்பட்ட அனைத்து குடும்ப உறுப்பினர்களுக்கும் தங்களது விரல் ரேகை பதிவினை நியாய விலை கடைகளில் உள்ள விற்பனை முனைய இயந்திரத்தில் பதிவு செய்ய வேண்டும். வெளி மாவட்டத்தில் தங்கி பணிபுரிந்தாலோ பள்ளி கல்லூரிகளில் பயின்று வந்தாலோ தங்கள் வசிப்பிடத்திற்கு அருகில் உள்ள நியாய விலைக் கடைக்கு குடும்ப அட்டையுடை எண்ணுடன் நேரில் சென்று தங்களது விரல் ரேகை பதிவினை பதிவு செய்து கொள்ளுமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் சிம்ரன்ஜித் காலோன் தெரிவித்துள்ளார்.